கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஜெபத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட அன்னாளின் ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அன்னாளினுடைய கற்பத்தை கர்த்தரே அடைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவளுக்கு கற்பம் இல்லாததுனால, கற்பத்தின் கனி பிள்ளை இல்லாததுனால எல்கானா அவளுடைய கணவர் அவளை ஆறுதல் படுத்த முடியாது. அதனால ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாம இருக்க, ஏன் சஞ்சலப்படுற, பத்து குமாரரை பார்க்கலாம், நான் உனக்கு அதிகமல்லவா என்று சொல்லி ஆறுதல் படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட தன் கணவர் ஆறுதல் படுத்தினாலும் சுற்றி இருக்கிற உறவினர்கள், சுற்றி இருக்கிற ஜனங்கள் அன்னாளை குறித்து என்ன பேசினார்கள் என்பது அவளுடைய துக்கம் தாங்க முடியாதபடிக்கு, அந்த அவமானம் தாங்க முடியாதபடிக்கு, அந்த நிந்தனை தாங்க முடியாதபடிக்கு அவள் அழுது வீட்டிலே இல்லாதபடிக்கு அவள் தேவனுடைய சமூகத்தில், தேவனுடைய ஆலயத்தில் போய் அவள் கண்ணீர் விட்டு அழுது வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு பிரச்சனை வர நேரத்தில், போராட்டம் வருகிற நேரத்தில், அவமானம் வருகிற நேரத்தில், நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நம்மளை புரிந்து கொள்ளாத நேரத்தில், நம்ம வீட்டிலேயே முடங்கி எடுக்கா முடங்கி இருக்காதபடிக்கு தேவனுடைய சமூகத்தில், குறிப்பாக இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட நம்ம அந்த நேரத்தை, அந்த நாளை மனுஷர்களுக்காய் மாம்ச வேலைக்காய் ஒப்பு கொடுக்காதபடிக்கு தேவனுடைய சமூகத்தில் அன்னாளை போல வெகு நேரம் ஜெபம் பண்ணும் பொழுது, தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது, விண்ணப்பம் பண்ணும் பொழுது, அன்னைக்கு அன்னாளின் கண்ணீரை கண்டவர், அன்னாளின் ஜெபத்தை கேட்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆறு நாள் முழுவதுமாய் நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாத்தவர், எத்தனையோ ஆபத்துக்கும் விபத்துக்கும் விலக்கி காத்தவர். இந்த வாரத்தில் எத்தனையோ ஆபத்துக்களை பார்த்திருக்கிறோம், விபத்துக்களை பார்க்கிறோம், நாச மோசங்கள் பலவீனங்களை பார்க்கிறோம். ஆனாலும் தேவனுடைய பெரிய கிருபையின் நிமித்தமாய் நம்மளை பாதுகாத்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளை காணும்படியாய் தேவன் செய்த அந்த பெரிய கிருபைகளை நன்மைகளை நினைத்து அவருடைய சமூகத்தில் நமக்கு இருக்கிற பிரச்சனை, போராட்டம், அவமான, நிந்தை எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் நம்ம கண்ணீர் விட்டு நம்ம அழுது ஜெபிக்கும் பொழுது, அன்னைக்கு அன்னாள் ஜெபித்த பொழுது பக்கத்தில் இருக்கிற ஏலிக்கு தெரியல, அவ ஏதோ குடித்து வெறித்திருக்கிறாள் என்று சொல்லி அவர் நினைத்தார். ஆனாலும் கூட அவள் மௌனமாய் ஜெபித்த ஜெபம், அவள் கண்ணீர் விட்டு ஜெபித்த ஜெபம் தேவனுடைய சமூகத்தில், அந்த ஆலயத்தில் தேவனுடைய சமூகத்தில் அந்த கண்ணீர், தேவனுடைய சமூகத்தில் அவர் மௌனமாய் ஜெபித்த அந்த விண்ணப்பம் தேவன் சமூகத்தில் எட்டி, அவங்க எதுக்காக விண்ணப்பம் பண்ணினாங்களோ, என்ன காரியத்துக்காக விண்ணப்பம் பண்ணினாங்களோ, அவங்க சொல்கிறாங்க, தெய்வமே எனக்கு ஒரு நீங்கள் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆண் பிள்ளைய நான் உங்களுக்கு உங்களுக்கே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கே கர்த்தருக்கே நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, பொருத்தனை பண்ணி அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. அந்த கண்ணீரை கண்ட தேவன், அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்ட தேவன், அப்படியே தேவன் ஒரு சாமுவேலை ஆண் பிள்ளையை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது கொடுத்தது மாத்திரம் அல்ல, அன்னாளுக்கு அந்த சாமுவேலை கொடுத்து அவள் தே அவ கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாய் நான் திருப்பி நான் சபையில் கொடுப்பேன், ஆலயத்தில் கொடுப்பேன் என்று சொல்லி சொன்ன பிரகாரமாய் ஆலயத்தில் விட்ட பின்பு அதே கற்பம் அடைத்திருந்த, குழந்தையே இல்லாமல் இருந்த, அவமானப்பட்டு இருந்த, நிந்தைக்குள்ளே இருந்த அதே அன்னாளுக்கு கர்த்தர் இந்த ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, நீங்கள் எதில் அவமானப்பட்டு நிற்கிறீங்களோ, நீங்கள் எதில் வந்துட்டு நிந்தையாய் மற்றவங்கள் நிமித்தமாய் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, இனி அவ்வளோதான், என் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது போல அப்படி நீங்கள் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நினைக்கிறீங்களோ, கர்த்தர் இதுதான் ஆரம்பம், இதுதான் ஆரம்பம். யார் தேவனுடைய சமூகத்தில் போய் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறாங்களோ, யார் தேவனுடைய சமூகத்தில் வெகு நேரம் ஜெபிக்கிறாங்களோ, பக்கத்தில் இருக்கிற ஊழியக்காரருக்கு தெரியணும்னு இல்லை, பக்கத்தில் இருக்கிற மனுஷனுக்கு தெரியணும்னு இல்லை, தேவனுக்கு தெரியும்படியா அவருடைய சமூகத்தில் நீங்கள் மௌனமாக ஜெபிக்கிற ஜெபத்துக்கு, நீங்கள் சத்தமிட்டு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு, நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் அன்னாள் ஜ அன்னாள் ஜெபம் பண்ணுறாங்க. அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி அவள் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே என்னை சந்தோஷப்படுத்துகிறேன் என்று சொல்லி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்க போறாரு, உங்களை சந்தோஷப்படுத்த போறாரு, உங்கள்